அப்புறமா இப்போ நம்ம மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் பற்றி மிஸ்டர் பற்றி பேசணும் இல்லையா?
டேய், அவனை எதனா பண்ணிடணும்டா. அவன் போகிறதுக்குள்ள
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து விழா நாயகன் வந்து ஸ்ரீகாந்த் சார் வேற லெவலு.
கதவு ஓரத்தில் பல்லி மிஸ்
எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங் மட்டும் இப்படி சொல்லிடுறேன். சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. முதல்ல இதை பற்றி என்ன சொல்லணும்னா, உலகத்தில் வந்து கேட்கலையா? உலகத்தில் வந்து நாலஞ்சு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, குறைச்சிப்பீங்களா? அவ்வளோ சத்தமாவா பேசுகிறேன்? வரணுமா? ஸோ நாலஞ்சு அக்கா தங்கச்சி வச்சுருக்கவங்க கூட நல்லா இருப்பாங்க. இவ ஒருத்தி தான் என் தங்கச்சின்னு சாவடிக்கிறான்.
கடை தான்டா எவ்வளோ தூரம் வருதுடா.
இவளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்க கூடாதுன்னு இன்னைக்கு ஃபீல் பண்ணுறேன். நல்லா கூப்பிடுவா, மரியாதையாக இருப்பா. டென்ஷன் ஆனால் Shakila அப்படின்னு ஒரு கற்று கத்துவா. சரி, டென்ஷன் ஆயிட்டா. ஆக்சுவலி இந்த படம் வந்து நான் ஒரு நாலு நாள் பேசியிருப்பேன், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம வீட்டில் தான். அஞ்சாவது நாள் காலையில் அக்கா tonight is your flight அப்படின்னா. என்னடி சொல்கிற, எங்கே போகிறோம்? பேங்காக். சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறேன். நோக்கா ஷூட்டிங் கார். சரி கத்தாத, மெதுவாக சொல்லு. ஷூட்டிங் என்ன இதுக்குன்னா முதலே பாஸ்போர்ட் வாங்குவாங்க, டிக்கெட்டு அதெல்லாம் என்னென்னமோ இருக்கே. அதெல்லாம் எதுவும் இல்லை, அது ஏதோ ஃப்ரீ விசாவா, அப்போ ஆன் அரைவல் விசாவாம். அப்படி போட்டு நான் மட்டும்தான் தொக்கா மாட்டிக்கினேன்னா எங்கள் செட்டே மாட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம்.
விசானா இது அப்படி டேரெக்டாக எடுத்துன்னு போயிடலாமா?
பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்கலங்க. அதாவது காலையில் மரியாதையாக வந்து டாக்ஸி போட்டு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க, நடக்க வச்சு ராத்திரிக்கு ரூம் கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ஓ, அது மட்டும் டேரெக்டாக அங்கே போயிடலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலாக எடுப்பாங்க சுற்றி. ஏ அக்கா சேஞ்ச் இயர், இங்கே எங்கே இங்கே எங்கம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, go to the rest room. ஐயோ கத்துவா எல்லாரும் முன்னாடியுமே. சரி, அங்கே இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெ நம்ம நம்ம பாஷை தெரியாதுன்னு அப்போவும் தமிழங்கெல்லாம் வராங்கல்ல, கத்தாதம்மா மற்றவங்க முன்னாடி. அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த மால், அடுத்த மால், அடுத்த ரோட்டில் டான்ஸ் ஆடணும், அடுத்த மால், அடுத்த தோ நம்ம ஹோட்டலு. அப்போது என் தோழன் நண்பன் இருக்கான் ஷக்கி, ம் நாளைக்கும் இதே தான். What ever it is. என்னன்னா அந்த காலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்படி இருந்தது. ஒரே கொடையில் ரெண்டு பேர் நின்று இருக்கோம், மூணு பேர் நின்று இருக்கோம். அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த படத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரில் அனுபவித்தேன். அதாவது மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம், ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு உண்மையாக சொல்ல போனால் எனக்கு ஃபேமிலி இல்லை. நான் நிறைய சேனலில் அழுதுகிட்டு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். வனிதாவால் எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடச்சதுன்னு தான் சொல்லணும். இதுதான் உண்மை.
பதினஞ்சு நாள் அங்கே பண்ணோம். ஆனால் என்னங்க, ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியனு, பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டு, அப்பா. ஆனால் எங்கள் கூட வந்தவங்களாம் நல்ல உள்ளங்கள், நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. ஆனால் ஒன்றுங்க, சுற்றி பார்க்குறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம். டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள். அக்கா just two days you have, இப்படி வந்துடணும். இன்னொன்று, இவன் மட்டும் நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணுறான்னு தெரியல, எங்கே ஒளிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிருவான். அதுனா அவளுக்கு அவ்வளோ போய் போய் பழக்கமான ஊர் போல இருக்கு, எங்கே ஒளிஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவா. நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க. அங்கே அந்த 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 யானை பார்க்கு, அந்த புலி, ஒரிஜினல் புலியை போய் தொடுறது, அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கலில் ஷூட் பண்ணோம். இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு. அதுக்கப்புறம் அவள் பட்ட கஷ்டங்கள் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக நான் மதி சாருக்கு, பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்போ இது நான் நாம் நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா, நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி, இதுதான் உண்மை. ஷூட்டிங்கை தாண்டி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன எப்படி இருக்கீங்க எல்லாமே நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். படம் நல்லா இருக்குது. நான் ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருக்கேன்னு சொல்லணுமா, இல்லை வாழ்ந்திருக்கேன் நான் அப்படி சொல்லிட்டு போட்டோம். அவங்க இஷ்டம் தானே, அவங்க படம். சரிங்க, அதான் உண்மை. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பாருங்கள். சார் சொன்ன மாதிரி சார் எல்லார் பேரும் சொல்லணும்னா மறந்துடுவேன், அப்புறம் திட்டு வாங்குவேன் சார். அதனால தான் மேடையில் இருக்கிற பெரியவங்கன்னு சொல்லிட்டேன். அது மாதிரி பெண்ணுக்கு எங்கே வந்து உரிமை நம்ம கொடுக்குறோம் சார், கொடுக்கவே வேணாம் சார். நானும் Vanithaலாம் எடுத்துப்போம். அதெல்லாம் யாருக்கிட்டேருந்து எதுவும் எதிர்பார்ப்பே கிடையாது சார், நாங்களாம் எடுத்துப்போம். என்ன மணிமா? அப்புறம் ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு, ஒருத்தர் டை அடிச்சுன்னு வந்தவர். எனக்கு புரியல ஒரு சோகம் என்னன்னா, நான் ஏன் வந்து Shakila என்ன லவ் பண்ண மாதிரி இந்த மனுஷன்லாம் எந்த பார்ட்டி வந்த அந்த அந்த பேச்செல்லாம் வேணாம். எந்த பார்ட்டிக்கு வந்தாலும் நான் தான் கையை பிடிச்சிக்கின்னு பக்கத்தில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன். அவருக்கு அது போடலை இதை போடலை நான் வருத்தப்பட்டிருக்கேன். இப்படி மனசாட்சியெல்லாம் பேசிட்டார். அடுத்த படத்தில் வனி கண்டிப்பாக அவருக்கும் எனக்கும் காம்பினேஷனே இருக்கக்கூடாது.
என்ன Shakila, வெறும் லவ் பண்றதோட விட்டுட்டீங்களே, கல்யாணம் பண்ணி வச்சு.
அக்காக்கா நீங்கள் அவரை போய் நம்புறீங்கக்கா, அவர் பார்க்குறவங்க எல்லாரையும் அதான்க்கா சொல்கிறாரு. Anyways, thank you thank you for the whole team. நம்ம ஐயோ ஒருத்தவங்களை பற்றி சொல்லணுங்க, கிரண் உண்மையிலேயே என்ன அழகாக இருக்கிறாள்ல, வேற level. So beautiful, so cute. I fallen in love.
Actually, yes, I wish I was a man. Anyways, beautiful team. திருஷ்டி படாமல் கண்ணு படாமல் இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாரும் நல்லா பேசுனீங்க, என்னை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க. நான் ஒர்க்கே பண்ணாத டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் கூட பேசுகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you very much. May God God bless you all.
First of all, முதல்ல வந்து இன்னைக்கு எங்களுக்காக வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். Um, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மேடையில் இந்த பொசிஷனில் இருக்கிறது I have to thank God. And media நண்பர்கள், இன்னைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்டு எங்கள் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட், உங்கள் கோஆப்ரேஷன் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. இந்த Srikanth Dev uncle, if not for him இவ்வளோ தூரம் வந்திருக்காது படம். நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருப்போம், ஒரு சுட சுட வந்து
அதுக்கு தான் அதுக்குடா தண்ணி கொடுக்குறீங்க, கட்சிக்கு தானே கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் பிஜிஎம் அனுப்புவார், அப்புறம் ஃபர்ஸ்ட் பல்லவி, அப்புறம் சரணம் ஒன்றா வரும், அப்புறம் கரெக்ஷன்ஸ் அங்கேருந்தே வாய்ஸ் மெசேஜ், அங்கிள் இது நல்லா இல்லை, இதை மாற்றிட்டு வேற அனுப்புங்க அப்படின்னா டென் மினிட்ஸில் அனுப்புவார். இஃப் அது அது அவரால் மட்டும்தான் அது பண்ண முடியும்.
வீடியோ வச்சுன்னுக்கிறானா?
மற்றவங்க எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் ஒரு ப்ராசஸ்ஸு டைமு அது இதுன்னுவாங்க.
எப்படா பத்து நிமிஷத்துல ஒரு பிஜிஎம் அனுப்ப முடியும்?
அது இல்லாமல் uncle supported us so much. Thank you so much uncle. And எங்கள் artist Shakila aunty and Ganesh uncle சொன்ன மாதிரி
கிளம்பிச்சு.
என்னதான் நடந்தாலும் நாங்கள் வந்து ஷூட் போயிடுவோம். அன்னைக்கு என்ன நடக்குதோ இல்லையோ, இத்தனை சீன்னா இந்த சீனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சீன் நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நாங்கள் போவோம். நான் நிறைய நடப்பாங்க, எனக்கே வந்து கஷ்டமாக இருக்கும். பட் வேற வழி இல்லை. அப்ராட்லலாம் வந்து இங்கே இருக்கிற மாதிரி transport is not that accessible. எல்லா மோஸ்ட் இடத்துக்கும் நடந்து தான் போனோம். பட் என்ன நடந்தாலும் even if they complain, which they didn't, அவங்க வருவாங்க. நான் வரமாட்டேன், இல்லை நான் போகிற ரூமுக்குன்னு பண்ணதே இல்லை. எங்களுக்காக நடந்து அவ்வளோ தூரம் லொக்கேஷனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. அது வந்து எங்கள் ஆர்டிஸ்ட் பண்ணாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. So thank you to all our artist. அந்தளவுக்கு எந்த ஆர்டிஸ்ட்டும் இந்த இந்த டைமில் அப்படி யாரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. நாலு கேரவான் கேட்பாங்க, ஃபேனு சேர் எல்லாமே இருக்கணும், ஏசி வேணும்னுவாங்க. பட் அது எதுவுமே இல்லாமல் நெசசரி நீட்ஸ் கூட இல்லாமல் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. Thank you so much. And எங்கள் டெக்னீஷியன்ஸ் இங்கே எல்லாருமே இருக்காங்க மோஸ்ட்டாக. எங்கள் டெக்னீஷியன்ஸ் வந்து day and night they're working.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுக்கு தான் thank you சொல்லணும். டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி, ஏதாவது ஒரு கரெக்ஷன் கூட சொன்னால் சலிக்காமல் அந்த கரெக்ஷனை உடனே பண்ணி அனுப்பிச்சு ஆம், எங்களுக்காக அவங்க இங்கே அவங்க இங்கே அவங்களோட பேர் இந்த பேனரில் எங்கேயாவது சில பேரோட சின்னதாக ஒரு பேர் இருக்கும் கிரெடிட்ஸ் லிஸ்ட்டில். பட் அது கூட நினைக்காம நிறைய பேர் பேர் கூட பேனர்ல இருக்காது. பட் அவங்க அந் இந்த படத்தை அவங்க படமா நினச்சி ஒர்க் பண்ணி எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி இது நம்ம படம், நம்ம பண்ணுறோம், நம்ம ஜெயிக்கிறோம்னு நிற்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நன்றி. டெக்னீஷியனாக எஸ்பெஷலி அந்த கேமரா பேக்கை தூக்கிட்டு கேமராவோட நிற்கிறது, அந்த வெயிலில் வந்து ஷூட் பண்ணுறது without the necessary ex extra assistance இல்லாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் எங்களுக்காக பண்ணாங்க. அண்ட் இந்த படத்தில் எல்லாருமே எங்களுக்காக they created miracles. And அவங்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அண்ட் வசந்த் பாலன் சார் சார் எல்லாருக்குமே இங்கே வந்து எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணோன்னு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கு தான் எங்கள் எல்லாருக்குமே this is real, இது ஒரு நிஜமான விஷயமா தோணுது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒர்க் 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 ஒர்க்னு போயிட்டுருக்கு. Now it's real. And நீங்கள் எல்லாரும் இங்கே சப்போர்ட் பண்ண வந்தது வந்து இப்போதான் I realise we're not alone. நாங்கள் தனியாக இல்லை, நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வருது. ஸோ எல்லாருக்குமே நன்றி. Thank you media media நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமாக விஜய் டிவி அண்ட் எண்டமோல் ஷைன் அண்ட் பேனிஜே ஏஷியா, அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும். விஜய் டிவி டீம் எஸ்பெஷலி, அவங்க இல்லாமல், பிக் பாஸ் இல்லாமல் நான் இன்னைக்கு இந்த நிலையில நிலைமையில இருக்க மாட்டேன். I am very proud to say இந்த படம் வந்து ஆம், நான் சொந்தமாக வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு சொந்த காசோட எடுக்கிற ஒரு படம். அண்ட் அது அது அந்த நிலைமையில இந்த ஏஜ்ல நான் இருக்க முடியும்னா அதுக்கு எல்லா நன்றியும் நான் விஜய் டிவி அண்ட் ஹாட் ஸ்டாருக்கு தான் சொல்லணும். அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்கும் தான் நான் நான் நன்றி சொல்கிறோம். எந்த அப்ராட் எங்கே போனாலும் வந்து உரிமையாக கத்தி Jovika அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் திரும்பி பார்ப்பேன், அவங்க ஒரு ஃபேமிலியாக வந்து உரிமையாக வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு ஆஹ், வாழ்த்திட்டு போவாங்க. அவங்க இல்லைன்னா நான் அவ்வளோ தூரம் அந்த ஷோவில் இருந்திருக்க மாட்டேன். அண்ட் அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். Thank you so much.
And Kapil, Bala is my brother. Srinic Productions, Bala and Sathish வந்து பிதான்னு ஒரு படம் வந்து நான் நடிக்கிறேன். அந்த படத்தினால நாங்கள் வந்து இணைஞ்சோம். மதியும் நானும் நடிக்கிறோம். ஸோ அந்த படத்துல தான் எனக்கு வந்து பரிச்சயமானாங்க. So instantly we became like family. I think நாங்கள் எல்லாருமே காதலிக்கிறது சினிமாவை. அந்த அன்பு தான் எங்களை ஒன்று சேர்த்துச்சு. So thank you Bala and Sathish for everything. And அம்பிகாக்கா இஸ் அம்மாக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு கேரக்டர்ஸ் ஈக்குவலாக நான் பார்த்தது இத்தனை வருஷத்துலனா அம்பிகாக்கா அண்ட் ஷகிலாக்கா. They've been with me always. ஷகிலாக்கா படத்தில் நடிச்சிருக்காங்க, ஆனால் எனக்கே டைரக்ஷன் பண்ணுறது அம்பிகாக்கா தான். நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுறதுக்கோ இல்லை ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ அக்கா கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கலைன்னா காலையில எனக்கு இவ்வளோ பூத்துல எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில வரும், இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் வரும், you didn't do this, you didn't say this, you didn't say, I don't like it. அக்கா என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க நிறைய சில விஷயங்களுக்கு. நியாயமா என்ன வந்து யாராவது வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்காக வந்து ஒரு மோர் தென் பக்கபலமா என்னை தூக்கி நிப்பாட்டுறது வந்து அம்பிகாக்கா தான் பல வருஷங்களா. More than anything to me. Thank you அக்கா, I love you so much. And Ganesh has been with me also through M G R, Sivaji, Rajini, Kamal. லொக்கேஷன்ல அவன் மால்ல சுத்துனதெல்லாம் பேசினான், நடு நைட்ல சுத்துனதெல்லாம் சொல்லட்டுமா? நாங்க தூங்கி எல்லாரும் ஒரே வீட்டில் தாங்க இருப்போம். ஏர்பிஎன்பி அந்த மாதிரி அப்ராட்ல போய் தங்கியிருப்போம். Beautiful houses, very expensive houses. அதுல பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நீங்க நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு யாரு எஞ்சாலும் அவன் சுத்தினே இருப்பான். என்னடா பண்றேன்னா ஒண்ணும் இல்ல, சுத்திட்டு இருப்பான், சும்மா வாக்கிங்ல இருப்பான். ஆஹ் வாக்கிங் தான். அந்த மாதிரி வந்து we are all family. ஒரே இடத்துல தங்கி ஒரே இடத்துல இருந்து we really had a good டைம்னு சொல்லணும். Lot of things. And Vasanthabalan sir வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகை நான், அவருடைய இயக்கத்துக்கு, அவர் படங்களுக்கு, அவருடைய எழுத்துக்கு. ஸோ சார் வந்து என்ன அநீதி படத்துக்கு வந்து அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். படங்கள்லயும் இருக்கும், பட் ஆஸ் அ பர்சன் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டர், ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர். ஆனா வந்து ஒரு அந்த மனித நேயம்ங்கிறது வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அடக்கம், தன்னடக்கம் அண்ட் பொறுமை அண்ட் ஒரு அவரும் ஒரு ரசிகன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார் கிட்ட. அவர் கூட நான் ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். நான் தான் சொன்னேன், சார் உங்க பக்கத்துல வந்து இந்த மேடையில நான் ஒரு டைரக்டர்ன்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்குது கிடைக்குதுன்னா அது நான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி for your love and your நம்பிக்கை ஆன் மீ. நீங்க இவ்வளோ தூரம் இருக்கிறீங்க, thank you sir. And Dhananjayan சாரும் நானும் வந்து ஒரு ட்விட்டர் சண்டேல தான் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டோம். பட் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் எங்க பார்த்தாலுமே அவ்வளோ அழகா அவர் எனக்கு ரொம்ப ஆனஸ்டா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாரு, அது எதுவா இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு ரசிகன், ஒரு சினிமால ஒரு ரசிகன், ஒரு உண்மைக்கு ஒரு ரசிகன், டேலண்ட்டுக்கு ஒரு ரசிகன். ஸோ இந்த ஒரு மேடை அமையும் போது நான் கண்டிப்பா சார் வரணும்னு நினைச்சேன். அதே மாதிரி அவங்க வந்தாங்க. Thank you so much sir for your support. And Nandu is Anbu Mayilsamy. I don't know how we connected, but எங்கேயோ எப்படியோ கனெக்ட் ஆயிட்டோம். He's like my little brother. So நாங்கள் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ்லாம் எங்களுக்கு எந்த டேனே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருப்போம். பார்த்தா அவன் பெப்பர் சிக்கன் பண்ணிக்கிட்டு இருப்பான், ஒரு பக்கம் வந்து Jovika ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியாக நாங்கள் நிறைய நாட்கள் கடந்து வந்திருக்கோம். இன்னமும் அப்படி கண்டினியூ ஆகிறோம். So thank you டா, always being there for me. And where is she? Soumya? Is she here? Yes, Soumya. Okay, okay, okay. Soumya. No, my team. I'll come to my uh, direction department team. அது ஒரு பெரிய கதை. சொன்ன மாதிரி எங்களுக்கு ஸ்கிரிப்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று அந்த நிமிஷத்துக்கு யோசிச்சு அந்த நிமிஷத்துக்கு எடுக்கிறது தான். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆக்டர்ஸ் கோஆப்ரேட் பண்ணி, டீம் கோஆப்ரேட் பண்ணி, டெக்னீஷியன்ஸ் அதை புரிஞ்சு, because இன்னைக்கு மாறிடுச்சு உலகம். So will come to that, sorry. அப்புறம் வந்து பவர் ஸ்டார், பவர் ஸ்டார் வந்து sweet heart, real sweet heart. ஏன்னா என்னைக்குமே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் சிவாஜியில தான் அவரை நடிக்கிறதுக்கு கேட்டேன். அப்போ ரொம்ப பிஸி. அந்த டைம்லயும் வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி வந்து ஒர்க் பண்ணா பண்ணாரு. அந்த டைம்ல தான் எனக்கு பழக்கம். அப்போத்துலேருந்து நான் ஒரு ஹீரோயினாவும் நடிச்சிருக்கேன். இந்த படத்துல நான் எங்களை சேர விடலைன்றது தான் அவருக்கு கடுப்பு. அதனால Shakila மேல காமிச்சிட்டாரு. சார் எல்லா படத்துலயும் எப்படி சார் சேர்றது, நம்ம ஏக் துஜே கேலியே, ஆமா ரீமேக் பண்ணுவோம் சார். அது மாதிரி வந்து is a wonderful human being, supportive person, ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர். ஸ்ரீ வந்து என்னோட மோர் தென் அ பிரதர். நான் உரிமையாக தான் பேசுவேன், சண்டை போடுவேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து யாரு கூடயும் ஒர்க்கும் பண்ண முடியாது. வேலை வாங்குறதுங்கிறது பெரிய விஷயங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில. அந்த வேலை வாங்குறதுக்கு உரிமை கொடுக்கணும். டேலண்ட் எல்லாருக்குமே இருக்கும். அந்த டேலண்ட்டை வெளியில எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும். அதுதான் டைரக்டர்ன்ற ஒரு பொசிஷன் சினிமால. அவங்க நல்ல டைரக்டரா, பெரிய டைரக்டரா, சின்ன டைரக்டரா, அதெல்லாம் தாண்டி அவங்க தான் டைரக்டர், அவ்வளவுதான். டிரைவர், கப்பல் ஓட்டுற கேப்டன், அவ்வளவுதான். அது என்ன ஆகுதோ அது நெக்ஸ்ட். ஆனா நம்பி உட்காந்துட்டோம், we have to go with இட்ங்கிற நம்பிக்கையை வந்து என் மேல வச்ச ஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And he's given wonderful songs. நீங்க எல்லா சாங்ஸும் இன்னும் பார்க்கல, ஸோ அது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இது ரொமான்சிக்கல்ங்கிற பேரு வந்து ஸ்ரீகாந்த் தேவான்னு வச்சதுக்கு காரணமே வந்து இது மியூசிக்கல் இல்லை, ரொமான்சிக்கல் அப்படின்ற வேர்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். Thank you Sri, thank you for everything. And Shobana, we come a long way. Uh, so she's also done a very nice role, important role in the film, vital role பண்ணியிருக்கா. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சா. ஆக்சுவலி எனக்கே வந்து ஆச்சரியமா இருந்தது. நிஜமா நீங்களே பார்க்கும்போது ரசிப்பீங்க. ரொம்ப நேச்சுரலா ஒரு ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நிஜமாவே டாக்டர்னு நம்பிடுவோம், அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. So I have to thank her for her cooperation. அப்புறம் ஃபாத்திமாக்கா, ஃபாத்திமாக்கா அண்ட் மீ சொன்ன மாதிரி நாங்கள் ஜிம் மேட்ஸ். ஸ்ரீகாந்த் சொன்னா நீங்க ரெண்டு பேருமே ஜிம்முக்கு போன மாதிரியே தெரியலையே அப்படின்னு.
ஆமா, ஆனா நாங்க நிஜமா ஜிம்ல தான் மீட் பண்ணோம். அந்த பக்கமா ஜிம்ல போய் கதை பேசிட்டு இருந்தோம். பட் அக்கா நான் நான் வந்து பொண்ணு வீட்டுக்காரன்லாம் வந்து வாசு சார்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போது அக்கா வந்து நான் ஸ்பாட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போவே வந்து அக்காவுக்கு என்னை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவே she identified that something இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு. Anyway, thank you everybody. And Kiran பற்றி already I have told and everybody over here. முக்கியமாக ஒரு சின்னதாக ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இது யாருக்குமே தெரியாது. சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன், கண்டுக்க மாட்டேன்றது வேற விஷயம், பட் படிப்பேன். படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா Jovika வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு சில கேள்விகள், ஏன் விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்க கூடாது இந்த மேடையில அப்படிங்கிறது தான் என்னோட கதை, முக்கியமான கதை. இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம். என் பேர் Vanitha விஜயகுமார். இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாத்தினதே கிடையாது. அது ஏன்னு எனக்கும் தெரியாது. ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன், ஒரு I think three years அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில. அப்போ ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்க இருக்க முடியல. நான் எங்க போனாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு. மற்றவங்களை பத்தி எனக்கு தப்பா பேசி அவங்கள வந்து ஆஹ் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்ற பழக்கம், especially the father of my child or children, கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், சொல்ல விரும்பல. ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில வரணும். இங்கே சென்னையில இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில இருக்க முடியல. நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், Jovika என் வயித்துல இருக்கா. பட் எனக்கு வந்து இங்க இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்னும் போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும். மாமனார் மாமியார் வீடு அப்படின்னும் போது யார் வேணா மருமகன் வருவாங்க, மருமக வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போ எங்க அம்மா திடீர்னு சொன்னாங்க, நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. குழந்தையில அமெரிக்காலெல்லாம் இருந்திருக்கேன், because அம்மா அங்க இருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிருந்தாங்க, நாங்க நிறைய வருஷம் அங்க இருந்தோம். நான் படிச்சிருக்கேன் அமெரிக்கால. திடீர்னு அமெரிக்காவுக்கு போலாம் வானா அங்க யார் இருக்காங்கன்னு கேட்டேன். அமெரிக்கா இருக்கு, நம்ம போலாம் அப்படின்னாங்க. அப்படின்னா அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எங்க அப்பா நான் நிம்மதியா அந்த குழந்தைய பெத்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியா நான் சுகமா இருக்கணும், எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவும் குழந்தை பயத்துல இருக்கும் போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நானு என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயிற்றுல என் குழந்தை, நாலு மாதம் குழந்தை, மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம். ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைம்க்கு இந்தியா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க. ஒரு lady Ratna Velagapudi, I remember her today. Thank you ரத்னாக்கா. So அந்த ஒரு சூழ்நிலையில நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில் இருந்தேன். அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடைச்சிது. எதுக்கு வந்தேன், எதுக்கு இங்கே இருக்கேன்னே தெரியாது, தனியாக இருந்தேன். Shakila க்கா ஒரு டைலாக் வச்சிருப்பேன் நான் படத்தில், நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஒரு பொண்ணு வந்து வயிற்றுல குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக். அது நான் வாழ்க்கையில் அனுபவிச்ச அந்த விஷயம். அது எங்கள் அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் அவங்களாலே என்னோட வலியை பார்க்க முடியலன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியாக இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலையும் ஒரு காதல்லையும் உருவாகிறது தான் ஒரு குழந்தை. அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் இருந்தேன். அப்போ ஒரு படம் பார்த்தேன், ஒரு இங்கிலீஷ் படம், நைன் மந்த்ஸ்னு ஒரு படம். அதுல இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியா குழந்தை எடுத்து பெத்தெடுப்பா. இப்போ எங்க நான் அந்த படம் பார்க்கும்போது பயங்கரமா அழுதேன். எங்க அம்மா ரொம்ப கட்டி பிடிச்சி அழுதாங்க, உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது, நீ குழந்தை பெத்தெடுக்கிற, ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தை பிறந்துருச்சு. என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னான், ஆம்பளையா. எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க, புரண்டுட்டு இருந்தாங்க, எனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எபிடியூரல், ஜென்ரல் அனஸ்தீஷியா, நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. செகண்ட் சிசேரியன் Jovika. அப்போ என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு இருந்தான் ஹாஸ்பிட்டல்ல. அம்மா will kill you. ஏன்னா அவங்க பண்ற டிராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆயிட்டான். She will be fine, அவன் நல்லா இருப்பான், நீ வாய மூடு அப்படின்ட்டு. டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் என்னை ஹாஸ்பிட்டல்ல கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா கண்ட்ரி, நான் இது எதுக்கு சொல்றேன்னா நம்ம கண்ட்ரிலையும் இவ்வளோ முன்னேற்றம் வரணும், மனிதாபிமானம் வரணும். They asked me what is the name, அங்கேயே பேர் சொல்லணும். அப்போ எனக்கு இந்த அந்த சுச்சுவேஷன்ல இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தா திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்துல வந்து நான் சொன்னேன், have a choice அப்படின்னு கேட்டேன். யா, நீ என்ன வேணா லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்கால பிறக்க வச்சாரு. ஸோ அந்த என் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான் Jovika விஜயகுமார். ஸோ பேசுறவங்க, கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே She is born with the love of my father, her own grandfather. So Kareena கபூரையும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கும் போது Jovika விஜயகுமாரை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன். அந்த குழந்தையே வந்து இன்னைக்கு இதே மாதிரி ஒரு கதையில ஒரு படம் தயாரிச்சு நான் அதை இயக்குவேன்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல. படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். So I wanted to tell you the story. Thank you for the time. And I want to thank all my technicians, cameraman, editors. அம்மா எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ, ஏன்னா நான் மாற்றிட்டே இருப்பேன், கதையை மாற்றிட்டே இருப்பேன். எடிட்டிங் டேபிளில் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்கோம். So all the technicians, Naresh Babu sir இங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன். எங்கே இருக்காரு? வாங்க வாங்க, please come to the stage. வாங்க வாங்க ப்ளீஸ். கலசா ஸ்டுடியோஸ் அது என் வீடு மாதிரி. ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எல்லாருமே லிரிக்கல் வீடியோ பண்ணவங்க வந்து எல்லாருமே என்னோட director team. I want to thank Rajesh Mani, Soumya, thank you. Guru இன்னைக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை இல்லை. And Jovika, last assistant director Jovika. So அந்த மாதிரி எல்லாருமே ஒரு டீமாக இது பண்ணோம். ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று சொல்லலாம். சென்டிமெண்டெல்லாம் வந்து சொல்லிட்டேன், இதுதான் உண்மை. அது என் குழந்தை, ஆகாஷ்க்கும் எனக்கும் பிறந்த குழந்தை தான். ஆனால் அவ பேரு Jovika Vijayakumar. Thank you, I wanted to say that. But முக்கியமாக ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். சொல்ல சொன்னனால நான் வந்து Jovika வந்து ஹீரோயின் ஆகிறா. So she has signed two films. Sumanth Art Productions, Telugu industry பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒக்கடு, வர்ஷம், தேவி இதெல்லாம் தயாரித்த மிகப்பெரிய நிறுவனம் Sumanth Art Productions. Only super hit படங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க தெலுங்குல. ஸோ அந்த கம்பெனி வந்து ஜோவிகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு படங்கள் சைன் பண்ணியிருக்காங்க. ஜூன்லேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஒரு வெரி பவர்ஃபுல் பியூட்டிஃபுல் ரோலில் எம்எஸ் ராஜு அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. Is also my producer and my director. So அதை வந்து அவர் இன்னைக்கு வர வேண்டியது, but he couldn't make it because of the shooting விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்கனால. பட் அனௌன்ஸ் பண்ண சொன்னார். So Jovika is become a heroine. Let's give her a round of. So thank you everybody. Media நண்பர்கள் சொல்லவே வேணாம். முதல்லேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே என் கூட நின்னது நீங்கள் மட்டும்தான். உங்கள் முன்னாடி இங்கே நிற்கிறது, இந்த விஷயத்த பேசுறது, நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அன்போடு இருக்கிறதுக்கு என்றைக்குமே வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனவே முக்கியமாக வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்காதீங்க, ஜூன்ல டெலிவரி, சரியா? ஜூன்ல டெலிவரி. தியேட்டர்ல வந்து Vanitha அக்கா குழந்தைய பாருங்க, அந்த குழந்தை யாருன்றதை பாருங்க. Thank you.